மக்கள் இதை வந்து வருஷத்துல 365 நாள்ல 365 நாளும் வந்துட்டு தண்ணி நிற்காம இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு. இது வந்து வாலீஸ்வரர் கோவில். இந்த வாலீஸ்வரர் கோவில்ல வந்துட்டு இந்த நந்தி வாயில இருந்து தண்ணி வந்துட்டு இருக்கு. இது வரைக்குமோ இந்த தண்ணி வந்து எங்கிருந்து வருது, எப்படி வருதுன்ற ஒரு விஷயம் வந்துட்டு யாருனாலுமே கண்டுபிடிக்க முடியல. இதுதான் கடவுளோட ஒரு செயல் அப்படின்னு சொல்றது. கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு இதெல்லாமே ஒரு பெரிய ஒரு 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 உதாரணமா இருக்கும். ஏன்னா இத்தனை வருஷ காலமா வந்துட்டு ஒரே ஒரு நாள் கூட வந்து இங்க தண்ணி வந்து ஸ்டாப் ஆனது கிடையாது. இங்க இருக்கிற பக்கத்து சுத்துப்பட்ட வில்லேஜ்ல இருக்கிற அவ்வளவு பேருமே வந்து இந்த தண்ணி தான் வந்து எடுத்துட்டு போயிட்டு வந்து குடிச்சிட்டு இருக்காங்க. இந்த தண்ணியை வந்து குடிச்சா வந்துட்டு ஹெல்த்துக்கு அவ்வளவு ஒரு நல்ல ஒரு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இங்க தான் தண்ணியை எடுத்துட்டு போற ஒரு விஷயம் நம்ம பார்த்துட்டு இருப்போம். நானும் இந்த தண்ணியை வந்து குடிக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. சும்மா குடிச்சு பார்க்கலாம். தண்ணி ஃபில்டர் வாட்டர்ல என்ன அவ்வளவு ஒரு இனிப்பா இருக்கும். ஒரு இளநீ குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு ரியலாவே.